வணக்கம் பிரியமானவர்களை, விசுவாசிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்கட்டும், வழிநடத்தட்டும். உங்களுடைய விசுவாசத்தினுடைய சாட்சியிலே தேவன் பெயரானது நீங்கள் மகிமைப்படுத்தும்படியாக. கடந்த நிகழ்ச்சியிலே உங்களுடன் நான் இந்த இடத்துல பேசினது போல அந்த நபருடைய சாட்சியை உங்களுடைய வழிகளில் தேவன் மகிமைப்படக்கூடிய வாய்ப்பை கற்றுக்கொள்ளும்படியாக அநீதியை நீதியை எப்படி மாற்ற முடியும் என்பதை நீங்க சாட்சியினுடைய முதல் பாகத்தை பார்த்தீங்க. உங்களுக்கு நான் வாக்களித்த பிரகாரம் இந்த நாள் இந்த சாட்சியினுடைய இரண்டாம் பாகம், இந்த பிள்ளை இன்று எப்படியான ஒரு நபராய் இருக்கிறார், இந்த நாள் அவருடைய வாழ்க்கை எப்படியானதாய் இந்த இடத்தில் இருக்கிறது, தேவனுடைய பெயர் அவருடைய வாழ்க்கையில் எப்படியாய் மகிமைப்படுத்தப்படுகிறது, அநீதி எப்படியாய் நீதியாய் மாற்றப்பட்டது. இந்த சாட்சி இன்னும் கொஞ்ச நேரத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஆனால் நீங்க இந்த நாள் தெளிவாய் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை அதற்கு முன்பாக நான் விளக்க விரும்புறேன். உங்க வாழ்க்கையை தயவு செய்து நீங்களே சோதித்து பாருங்கள். குறிப்பாக நீங்க யார் தேவனை நம்புகிறேன் என்று சொல்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கை, மேலும் நீங்க யார் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கான சந்தர்ப்பத்தில் நீங்கள் இந்த இடத்துல தள்ளப்பட்டீர்களோ, ஒருவேளை நீங்க நிகழ்ச்சி மாத்திட்டே வந்திருக்கலாம், இந்த நிகழ்ச்சியை நீங்க இந்த இடத்துல திடீர்னு பார்க்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். யோசிங்க, உங்க வாழ்க்கை எப்படியாக இருக்கு? இந்த வார்த்தை என்ன வாக்களித்திருக்கிறதோ, இந்த வார்த்தை எதை உங்களுக்காய் தருவேன் என்று சொல்லியிருக்கிறதோ, இந்த வார்த்தையினுடைய பலனும் பதிலும் இந்த வாக்குத்தத்தமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படுகிறதா அல்லது நிறைவேற்றப்படுதலை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் நடக்காததை, இதனுடைய பலனின் அடையாளத்தை கூட இன்னும் நீங்க பார்க்க முடியாத ஒருவரா இருக்கீங்களா? எது உங்க வாழ்க்கை? நீங்க இந்த நேரம் யோசிக்கணும் இதுக்குள்ள விரும்புறேன். பாஸ்டர், தேவன் வாக்களித்தார் செழிப்பு, ஆனா என் வாழ்க்கை தரித்திரமா இருக்கு. தேவன் ஆரோக்கியத்தை கொடுத்துன்னு சொன்னார், ஏன்னா அவர் தழும்புகளினாலே நாம் சொஸ்தமானோம் என்று சொன்னார். ஆனா நான், என் வீட்டார், என்னுடைய பிள்ளைகள் வியாதிப்பட்டு பலகீனமானவரா இந்த இடத்துல இருக்கிறோம். தேவன் வாக்களித்தார் எனக்கான சிறந்த குடும்பத்தை தர, ஆனா என்னுடைய குடும்பம் ஒவ்வொரு நாள் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் வீண் வாதங்களிலும் சண்டைகளிலும் இடத்துல இருக்கு. தேவன் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அவருடைய தேற்றவாளனை கொடுப்பேன்னு சொன்னார். ஆனா என் வாழ்க்கை இன்னும் அழிக்கப்பட்ட நிலையில் இருக்கும். தற்கொலை எண்ணங்களோடு, செய்வினைகளோடு, சாபங்களோடு நான் பல வழிகளில் ஆவிக்குரிய பிரச்சனைகளும் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். மக்களை கவனிங்க, உங்க வாழ்க்கை என்னவாக இருக்கிறது? உங்களுடைய திருமணம், உங்களுடைய பண வாழ்க்கை, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, மேலும் உங்க வாழ்க்கையினுடைய மற்ற எந்த பகுதியை நீங்கள் இந்த இடத்தில் பிரச்சனையாக பார்த்தாலும் அதையும் சேர்த்து இதுதான் தேவன் உங்களுக்காக விரும்புற திட்டமா? இதுதான் தேவன் உங்க வாழ்க்கைக்காக வாக்களித்த வாக்குத்தத்தமா? உங்களுடைய பதில் இல்லைன்னு சொல்றீங்கன்னா, அப்ப எது தேவனுடைய வாக்குத்தத்தம்? இந்த வார்த்தையிலே தேவன் உறுதிப்படுத்துகிறார். அவருடைய சிங்காசனம், நான் கடந்த நிகழ்ச்சி உங்களோடு பேசுனது போல, நீதியும் நியாயத்தையும் உடையதாக இருக்கு. ஆனா நீதி நியாயத்தை உடைய தேவன் அவருடைய சிங்காசனத்திலிருந்து அநீதியை செய்வாரா? இல்லை. ஆனா உங்க வாழ்க்கை அநீதியில் இருக்கிறதே, ஆனால் இது நேரம் உங்களுடைய அநீதியை நீங்கள் ஜெயிக்க, எது தேவனாலே உங்கள் வாழ்க்கையில் இந்த இடத்துல கொண்டு வரப்படாததோ அதை நீக்கி தேவனுடைய பதிலானதை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக் கொள்வதற்காக. எனவே தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாபெரும் விசுவாசத்தினுடைய நாளாய் நீங்கள் ஒரு மிக பலனான விசுவாச நிகழ்வில் எங்களுடைய இணைய வரவேற்கப்படுகிறீர்கள். இந்த வார்த்தை இங்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த வார்த்தையானது இந்த இடத்தில் கவனிங்க. அவர் கன்மலை, உபாகமம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது போல, அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளில் எல்லாம் நியாயமும், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையும் ஆனவர். நம்முடைய தேவன் இப்படியான ஒரு தேவனாய் இருக்கிற பட்சத்திலே, ஆம், நம்முடைய தேவன் சர்வ வல்லவராய் இந்த இருக்கிற பட்சத்திலே அவர் அநீதியை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்ற அனுமதிப்பாரா? இது யோசிக்கிற இந்த நேரம் இந்த அருமையான சாட்சியானதை விட்டு பாருங்கள். இந்த சாட்சிக்கு பிற்பாடு மீண்டும் நான் இந்த இடத்தில் உங்களோடு இணைந்திருப்பேன். இந்த நபர் தன்னுடைய அநீதியை ஜெயித்தாரா இல்லையா? இந்த இரண்டாம் பாகத்தை நீங்களே இந்த இடத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தேவன் யாராக இருக்கிறார்? சாட்சிக்கு பிற்பாடு இணைந்திருக்கலாம்.
என்னுடைய பையன் பிறந்து அவனுக்கு 4 மாசம் ஆன போது குழந்தைகள் நல மருத்துவர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார், இங்க பாருங்கம்மா, உங்களுடைய குழந்தைக்கு ஹைட்ரோசெஃபலஸ் என்கிற ஒரு வியாதி இருக்குன்னு சொன்னார். ஹைட்ரோசெஃபலஸ் அப்படின்ற இந்த வியாதி என்னன்னு கண்டுபிடிங்க. இப்படிப்பட்ட வியாதி தான் உங்களுடைய பையனுக்கு இருக்கு. சிடி ஸ்கேன் எடுக்கும்பொழுது உங்களுடைய பையனுடைய மூளை அதுல தெரியல, முழுசா வெறும் கருப்பா தெரியுது. அது முழுசா கருப்பா தெரியுது, ஏன்னா அங்க ஃபுல்லா தண்ணி மட்டும்தான் இருக்கு. அவனால உட்கார முடியல, அவனால தவழ முடியல, அவன் அதிகமா பின்னாடி சாஞ்சிருவான். ஒவ்வொரு முறை அவனுக்கு பால் கொடுக்கும்பொழுதும் அவனுடைய உடம்பு அதை ஏத்துக்கல. அவனுடைய தலை ரொம்பவே பெருசாயிட்டே இருந்தது. நான் பீடத்துக்கு போனேன். நான் கூக்குரல் செய்தேன். தேவனிடத்துல நீதிக்காக கேட்டேன். மீண்டுமாக அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக போயிருந்தேன். சூழ்நிலை எல்லாமே ரொம்ப மோசமா ஆகுறது போல இருந்தது. 3 முறை சொன்னாங்க ஆப்ரேஷன் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்னு.
அவனால இயல்பா இருக்க முடியாது. அவனுடைய சாப்பாட்டு செரிமானத்துல அவனுக்கு பிரச்சனை இருக்கும். இவன் எப்படிப்பட்ட ஒரு குழந்தையா இருப்பான்னா இவனுக்கு ஸ்கூல்ல நிறைய பிரச்சனை வரும். டாக்டர் என்ன என்ன செய்ய சொன்னாங்களோ எல்லாத்துக்குமே நான் கீழ்ப்படிந்தேன். ஆனா தேவனிடத்துல நான் கூக்குரல் செய்தேன். எவ்வளவு காலம் நான் இங்கேயே தங்க போறேன்? நாங்க அதே விஷயத்தை மீண்டுமாக கேட்டு கேட்டு சலித்து போயிட்டோம். நான் யாரிடத்துல நீதி கேட்டு என்னுடைய நியாயம் விசாரிக்கப்படமோ அவரிடத்துல போனேன். அந்த நேரத்துலதான் இஸ்ரவேலின் சிறப்பு நிகழ்ச்சி வந்தது. அதை நான் கலந்துக்கிறது முதல் முறை கிடையாது. நான் உறுதியா இருந்தேன், தேவன் இந்த சூழ்நிலையை மாத்துவாரு, என்னுடைய வழக்கு நியாயம் விசாரிக்கப்படும், இந்த சூழ்நிலையின் கடைசி எழுத்த தேவன் தான் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியும். நாங்க பீடத்து மேல ஏறணும், எங்களுடைய குழந்தைய தேவனிடத்துல அர்ப்பணித்தோம்.
எங்க இருக்கா உங்களுடைய குழந்தை?
என் பையன் அவன் இங்க இருக்கான். ஆமா, இவன் தான் என்னுடைய பையன்.
ஓ, இவர் தான் உங்க குழந்தையா?
இவன் தான் என்னுடைய பையன்.
வாங்க இப்போ ஜான் விக்டர் கிட்ட கேட்கலாம், அவர் எப்படி இருக்கார்?
இது எல்லாமே நடந்த பிற்பாடு நாங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். வெகு காலமா நாங்க காத்திருந்த அந்த நாள் கடைசியா வந்தது. அவங்க இப்படிப்பட்ட வார்த்தையை என்கிட்ட சொன்னாங்க. அம்மா இங்க பாருங்க, ஜான் விக்டர் இனிமேலும் நாங்க இந்த இடத்துல வச்சுக்கிறது நியாயமா இருக்காது. ஏன்னா இப்ப நாங்க கடைசியா எடுத்த இந்த டெஸ்டுடைய ரிசல்ட் பார்க்கும்பொழுது அவன் தலையில இருந்த தண்ணி முற்றிலும் வற்றி போயிடுச்சு. ரொம்பவே சிறிய அளவு தான் இப்போ இருக்கு. எனவே நாங்க இப்ப ஜான் விக்டரை டிஸ்சார்ஜ் பண்ண போறோம். நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். ஆனா இவருடைய மருத்துவ சம்பந்தப்பட்ட எந்தவித பதிவுமே எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாங்க அழிக்க மாட்டோம். அவருக்கு எப்ப 18 வயசு ஆகுமோ அப்ப மீண்டுமாக நீங்க அவரை கூட்டிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் நாங்க எல்லாத்தையும் எடுப்போம்னு சொன்னாங்க. இப்ப எடுத்த டெஸ்ட் எல்லாத்தையும் நாங்க எடுத்துருவோம். நடுவுல எப்பயாவது பிரச்சனை ஏற்பட்டா உடனே வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா எனக்குள்ள நான் சொல்லிட்டு இருந்தேன், இனிமேலும் நாங்க ஒரு பொழுதும் திரும்பி வரமாட்டோம். ஏன்னா எனக்குள்ளாக இந்த முழு உறுதி இருந்தது, என்னுடைய வழக்கு நியாயம் விசாரிக்கப்பட்டாச்சு. இதோட சேர்த்து அவருடைய ஸ்கூல் ரிப்போர்ட் நாங்க பார்க்கும்பொழுது, எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல அவர் படிக்கும்பொழுது முதல் வருஷம் அவங்க சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. நான் அந்த ரிப்போர்ட்டை ஸ்கூல்ல இருந்து கேட்டிருந்தேன். ஏன்னா அந்த ரிப்போர்ட்காக நாங்க காத்துட்டு இருந்தோம். அது உண்மையாலே மாற்றப்பட்டதா இருந்தது. அவங்க எப்படியாக ரிப்போர்ட் வரும்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த நிலையில அது இல்லை. அவருடைய ரிப்போர்ட் பார்க்கும்பொழுது அந்த வயசுல ஒரு குழந்தைகிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கப்படுமோ அதை விட அதிகமாகவே ஜான் விக்டர் கிட்ட இருக்குன்ற ரிப்போர்ட் எங்களுக்கு வந்திருந்தது. அந்த பள்ளியில ஒரு நியூஸ் பேப்பர் வச்சிருந்தாங்க. அதுல எல்லா நேரமுமே அந்த பள்ளியில சிறந்த மாணவர்களுடைய போட்டோ வரும். அதுல எல்லாத்துலயுமே என்னுடைய பையனுடைய போட்டோ எப்பவுமே இருக்கும்.
அதுக்கு பிற்பாடு மேல் படிப்பு படிக்கிறதுக்கான ஒரு ஸ்கூல்ல இருந்து எங்களுக்கு அனுமதி கிடைச்சது. அந்த ஸ்கூல்ல சேர்றதுக்காக ஆயிரக்கணக்கான பேர் அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனா வெறும் 35 பேரை மட்டும்தான் அந்த ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டாங்க. என்னுடைய பையனும் அதுல ஒருத்தனா இருந்தான். நாங்க எடுத்த முதல் ரிசல்ட்ல இருந்த அந்த குழந்தை இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல எதுவுமே பார்க்க முடியல, வெறும் கருப்பு கலர்ல இருக்கு, அவ்வளோதான். என் பையனுடைய மூளை எந்த பக்கம் இருக்குன்னே தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணியா இருந்தது. இன்னைக்கு அவன் இங்க இருக்கான், ஆரோக்கியமா புத்திசாலித்தனமா நிறைய விஷயத்தை தாண்டி வந்தான்.
நான் பார்த்த ஜான் விக்டர் உள்ள வரும்போது கையில் இந்த பொருள்லாம் கொண்டு வந்தார். என்னது இது ஜான் விக்டர்? இதை பார்க்குறவங்களுக்கு தயவு செய்து இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற இந்த மெடல் எல்லாமே நான் ஒலிம்பிக்கில் ஜெயித்து வாங்கின மெடல். இந்த மெடல் எல்லாமே ஒன்று கணக்கில் வாங்கினேன், இன்னொன்று அறிவியல், இன்னொன்று போர்ச்சுகீஸ் மொழியில். இந்த எல்லா ஒலிம்பிக்கில் கலந்து நான் அதுக்காக வாங்கின மெடல் தான் இது எல்லாமே. இந்த எல்லா மெடல்களும் நான் வருடங்கள் வருடங்களாக ஜெயித்து வாங்கின மெடல். இதில் மிக சிறப்பான ஒரு மெடல் இதுதான். நீங்கள் பார்க்குற இந்த மெடல் தான். சரியா? இந்த மெடல் நான் சீனாவில் ஜெயித்து வாங்கின மெடல். இது சரியாக நான் 2019 இது ஜெயித்து வாங்கினேன். நான் இருந்த அந்த குழு மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இங்கேருந்து சீனா நாட்டுக்கு சென்று பிரேசில் நாட்டை அடையாளப்படுத்துகிற மாதிரி போனேன். ஆனால் இது கூட பீடத்தினுடைய கனி தான். ஏன்னா நான் இதை செய்யும் போது கூட நான் பொருத்தனையே செய்தேன். பிற்பாடு இதை பெற்றுக்கொண்டு நான் எங்கே வரணும்னு நினச்சனோ அங்கே வந்தேன். உங்கள் கையில் கொண்டு வந்த வெள்ளை துணி அது என்ன? இது கூட நான் பீடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு கனி தான். இங்கே பார்க்குற இந்த வெள்ளை துணியை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா நான் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அறுவை சிகிச்சை நிபுணராக அதுக்கு சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கேன். இந்த துணியை அதுக்காக தான் நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் எதில் தலை சிறந்தவர் ஆகணும்னு விரும்புகிறீங்க? கண்டிப்பாக நிச்சயமாக நான் அறுவை சிகிச்சையில் தான் தலை சிறந்தவன் ஆகணும்னு விரும்புகிறேன். என் முழு விருப்பத்தையும் வைக்கிறேன், என் முழு சிந்தனையும் என்னுடைய முழு பலத்தையும். ஏன்னா நான் கண்டிப்பாக நிச்சயமாக அறுவை சிகிச்சை செய்கிற ஒருவனாக மாறணும்னு என்னுடைய விருப்பம். என் பையன் டாக்டருக்கு படிக்கிறான். இது எல்லாமே சரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லாருமே எங்ககிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் பையனால் படிக்க முடியாது, உங்கள் பையனால் நடக்க முடியாது. வெறும் ஒரு மருத்துவர் கிடையாது, எல்லா மருத்துவரையும் தான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி என்னுடைய பையன் ஜான் விக்டர் அறுவை சிகிச்சையை செய்கிற எல்லா படிப்பும் படிச்சுட்டு இருக்கான். சந்தோஷமாக இருக்கு.
தேவன் இவர் வாழ்க்கையில நிறைவேற்றுறதை நாங்க பாக்குறோம். என்னுடைய பையனுக்காக நாங்க பார்த்த எல்லா டாக்டருமே நான் போய் மீண்டுமாக சந்தித்தேன். எல்லா விஷயத்தை குறித்து நாங்க பேசணும். இன்னைக்கு அவர் படிச்சுட்டு இருக்காரு. தேவனால பயன்படுத்தப்படுவதற்கு ஒரு கருவியாக எந்த தாயார்கள்லாம் என்ன போல முன்னாடி கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கு உதவி செய்ய.
நீங்கள் படிக்கிற இடத்துல உங்களுடைய ஆசிரியர் இது எல்லாத்தையும் அவங்க கேட்கும் போது இல்லை நீங்கள் சொல்லும் போது இதை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க? இதை பற்றி நான் அவங்கக்கிட்ட முன்னாடி பேசியிருந்தேன். அப்போது அவங்க இதை பற்றி நம்பலை, இதை உண்மையாகவே அவங்க நம்பலை.
நான் நிறைய முறை இந்த மாதிரி எனக்குள்ள கேள்வி கேட்டிருக்கேன். இந்த மாதிரி அவங்ககிட்ட கூட ஒரு முறை கேள்வி கேட்டேன். இந்த மாதிரி ஒரு நோயோட ஒரு குறையோட ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஏதாவது ஒரு சிகிச்சை பண்ணியோ அந்த குழந்தையை குணமாக்க முடியுமா? இல்லை ஏதாவது மருந்துகள் உண்டா? சொல்லுவாங்க, இல்லை கண்டிப்பாக இதுக்கு சிகிச்சை பண்ணி குணமாக்கப்பட முடியாது. உங்ககிட்ட கேட்பேன், இது முடியாதா உண்மையாகவே? சொல்லுவாங்க, இல்லை முடியாது. அப்போ நான் அவங்ககிட்ட பார்த்து சொல்லுவேன், இல்லை இது நடந்துச்சு, எனக்கு நடந்துச்சு, நான் மாறினேன், நான் வித்தியாசமானேன். என் கூட படித்தவங்க அந்த டீச்சர் கூட நம்பலை, அவங்க நம்பலை. என்னுடைய ரிப்போர்ட்டை கொண்டு வர சொன்னாங்க. நான் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து காமிச்சேன். குணமாயிட்டியா? ஆமாம், நான் குணமாயிட்டேன்.
இதோ இங்க இருக்கு, இதோ இங்க இருக்கு. யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தா ஞாபகம் இருக்கா? நான் சொல்லியிருந்தேன், அவருக்கு 18 வயசு ஆகும்போது மீண்டுமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க போகணும். அவருடைய மூளையில எல்லாமே சரியா இருக்கிறதுக்கான சிடி ஸ்கேனுடைய ரிசல்ட் இங்க இருக்கு.
ஜான் விக்டர், நீங்கள் வாங்கினதுலேயே உங்களுக்கு கிடைச்சதுலேயே மிகப்பெரிய ஒரு பரிசு, மிகப்பெரிய ஒரு மெடல்னா அது என்னது? என்கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த மெடல்லையே ஒரு மெடல் என்னன்னா, இங்கே இருக்கிற எந்த மெடலும் அது கிடையாது. என்னுடைய சிறந்த மெடலே நான் பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவி மட்டும்தான். அவர்தான் என்னுடைய சிறந்த மெடல், என்னுடைய சிறந்த பரிசு. இங்கே இருக்கக்கூடிய எல்லா மெடலையும் சேர்த்து பரிசுத்தாவியோட ஒப்பிட முடியும்னா இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எந்த மெடலும் கூட என்னுடைய பரிசுத்தாவிக்கு ஒரு ஒப்பீடாக மாறாது. அவர் இல்லைனா கண்டிப்பாக என்னால் இதை கூட செஞ்சிருக்க முடியாது.
எண்ணிக்கையில் அடங்காம பல மடங்கு அதிகமா கொடுத்தார். இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் யோசிச்சு பார்த்ததே இல்லை. என் பையன் காலேஜ்க்கு போவான், இப்படி மெடல் வாங்குவான், நான் யோசிச்சதே இல்லை. எப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அந்த வார்த்தையை நான் நம்பணும். யார் வாக்களித்தாரோ அவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார்ன்றதை நான் நம்பணும். நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அவர்தான் உண்மையான நீதிபதியா இருக்காருன்னு அப்பதான் எல்லாமே மாறுச்சு. நான் மருத்துவர் மேலேயே முழுசா நோக்கமா இருக்கிறத நிறுத்தினேன். நேர்மையான நீதிபதியா இருக்க தேவனிடத்துக்கு திரும்பினேன்.
நான் ஜான் விக்டருடைய அம்மா என்னெல்லாம் கஷ்டப்பட்டுமோ இது எல்லாத்துக்குமே ஒரு பலனா ஜான் விக்டர் செய்யக்கூடிய காரியமாக இருக்கு. இந்த சந்தோஷத்துக்கு சொல்ல வார்த்தை இல்லை. நான் உன்னை மிகவும் அன்பு செய்கிற அம்மா.
நான் உன்னை நேசிக்கிறேன்.
கவலைப்படுவதை நிறுத்துங்கள் என்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பதற்கு மிக்க நன்றி. கூட்டம் முடிந்த பிற்பாடும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மறந்து விடாதீர்கள். எங்களுடைய எண் 9384638738. நன்றி.
எனவே மக்களே, இப்ப சொல்லுங்க, தேவன் நீதியானவரா அநீதியானவரா? எனக்கு இந்த பதிலானது இந்த இடத்தில் ஏற்கனவே தெரியும். என் வாழ்க்கையிலே நான் பார்த்திருக்கிறேன். இந்த சாட்சியிலே இந்த நபர் இந்த இடத்துல பார்த்தார். ஆனா இப்பொழுது இந்த சாட்சியை பார்த்து நீங்கள் என்ன சொல்ல முடியும்? தேவன் நீதியானவரா அல்லது அநீதியானவரா?
ஏன்னா இந்த தாயாருடைய ஜெபத்தை, இந்த தாயாருடைய விசுவாசத்தை தேவன் கனம் செய்தார். இதான் தேவன் உங்களுக்கும் செய்ய விரும்புகிறார். உங்களுடைய எல்லா அவமானங்களை, தரித்திரங்களை, ஏமாற்றங்களை, தோல்விகளை, ஒருவேளை நீங்க ஒரு பெற்றோரா இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை உங்களுக்கு அவமானத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. நீங்க பிள்ளையை பெற்றெடுத்தது அவமானத்தை பெறுவதற்காக அல்ல. நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த, மேலும் அவர்களுடைய சாட்சி உங்களை பெருமைப்படுத்த. ஆனா அது நடந்துட்டு இருக்கா? பாஸ்டர், நீங்க சொல்ற பிரகாரம் பல சூழ்நிலைகளில் நான் என் வாழ்க்கையின் மீது அநீதியானதை கடந்து போய் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை மாற முடியுமா? இந்த சாட்சி பிற்பாடு நீங்க என்ன நினைக்கிறீங்க? மருத்துவராலே பல மக்களாலே முடியாது, நடக்காது என்று பேசப்பட்டது சாத்தியமானதா இல்லையா? ஏன்னா இந்த அநீதியை இந்த நபர் ஏற்றுக்கொள்ளல. இந்த நபர் சொன்னாங்க, இல்ல இல்ல இல்ல, இந்த அநீதியை நான் சகித்துக் கொள்ள மாட்டேன். இந்த அநீதி என் வாழ்க்கையில், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தேவனே, நீங்க நீதியின் தேவனா இருக்கீங்கன்னா எனக்கு உதவி செய்யுங்க. இதுதான் உங்களுடைய விசுவாசமாக இருக்கும். எனவே எதெல்லாம் உங்க வாழ்க்கை மீது அநீதிகளாய் இந்த இடத்தில் நடந்துட்டு இருக்கு, இந்த எல்லா அநீதிகளை ஜெயிக்க ஒரு வழியானது உண்டு. உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தி தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கவனம் செலுத்துவதன் மூலமாக. எனவே இதை குறித்து நீங்கள் கற்றுக்கொள்ள இந்த இடத்துல விரும்புறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய ஆலயத்தில் இதை குறித்து பலனாய் நாம் இந்த இடத்துல பேசவிருக்கிறோம். தேவன் வைத்திருக்கிற அவருடைய வல்லமையிலே நீங்கள் பதிலை பார்க்க. எனவே தவற விடாதீர்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி கூட்டத்திலே பலப்படுத்துதலின் ஞாயிறாய் உங்களுடைய எல்லா பலகீனங்களை ஜெயித்து தேவனுடைய பலனின் சாட்சியை நீங்கள் பெறும்படியாக இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையின் மீது மாபெரும் பதிலை, ஆசீர்வாதத்தை பெறுகிற நாளாக இந்த இடத்துல இருக்கும். உங்களை தயார்படுத்துங்க. நீங்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த சமயம் உங்களுக்காக உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்த தேவனிடத்தில் நாம ஒன்று சேர்ந்து கேட்க போகிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக மட்டுமல்ல, உங்களுக்கான நீதியை செய்வதற்கு அவர் விருப்பத்தோடு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுக்கும்படியாகும். நாம் இது விசுவாசத்தில் உங்களோடு சேர்ந்து ஜெபிப்பதற்கு முன்பாக இன்னொரு வாழ்க்கை மாற்றத்தினுடைய சாட்சியை பாருங்க. இந்த சாட்சி பிற்பாடு நாம் இணையலாம். தேவன் உங்களுடைய எல்லா பலகீனங்களை ஜெயிக்க அவருடைய பலனை வெளிப்படுத்த ஜெபத்திலே சாட்சி பிற்பாடு நீங்கள் ஜெபத்திலே என்னோடு இணையலாம்.
என்னுடைய மனைவி வீட்டுக்கு வர நேரத்தில் ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்து அவள் படுகாயமானாள். 14 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடுறா அப்படின்னு சொன்னான். 14 நிமிஷம் கடந்துச்சு, வீட்டுக்கு வரல.
அப்போ நான் என் மனைவிக்கு ஃபோன் பண்ணேன். யாரோ ஒருத்தர், ஒரு ஆண் ஃபோன் எடுத்து பதில் சொன்னார். எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் சொன்னார், உன் மனைவி படுத்து படுக்கை ஆயிட்டாங்க. இந்த தகவலை கேட்ட உடனே என் ஆத்மா ஏதோ ஆனது போல். அந்த நேரம் மூச்சு இழுத்து விட்டு சொன்னேன். அவங்க நீங்கள் யாருன்னு கேட்டாங்க. நான் அவருடைய கணவன். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் யார்? நான் ஒரு பேராமெடிக். அப்போ அவர் சொன்னார், உங்கள் மனைவி ஒரு மோசமான கார் விபத்தில் சிக்கிக்கிட்டாங்க. நாங்கள் அவங்கள வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம். எப்போ நான் அங்கே போனேனோ, நான் அங்கே போய் பார்க்கும்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இந்த ஒரு தள்ளு வண்டியில், மரக்கட்டு தள்ளு வண்டியில் இந்த சூழ்நிலையில் தான் அவங்க இருந்தாங்க. ஏன்னா அவங்க இருந்த நிலைமை இன்குபேட்டில் வைக்கப்பட்டிருந்தது. எப்படி? ஏன்னா கார் விபத்து ஏற்பட்ட உடனே முகம் ரெண்டாக பழந்தது. முகத்தில் இடப்பக்கம் 12 விதமான எலும்பு முறிவு. அப்போ நான் பார்த்தேன், தலை பகுதி, நடுப்பகுதி 12 விதமான எலும்பு முறிவு. அவங்களுடைய புருவம் தள்ளி இந்த பக்கம் வந்தது, நரம்பு அந்த சதை எல்லாமே வெளியே தெரிஞ்சது. 3 விதமான இருதய குழாய்கள் நின்று போனது. கடைசியாக சொல்ல பார்த்தா, அதாவது அவங்க இறந்துட்டாங்க. நேர்மையாக சொல்லணும்னா அவங்களுக்கு இருந்தது 21 நிமிஷம்தான். 15 நிமிஷம் மருத்துவ இயந்திரங்கள் எல்லாமே நின்று போயிடுச்சு. ஒரு நரம்பு மட்டும் துடிச்சுனே இருந்தது. அந்த சிபிஆரில் ரேஞ்ச் ஆனது காட்டிக்கிட்டே இருந்தது. அப்போ அவங்கள நேராக ஆப்ரேஷன் செய்யக்கூடிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது ராத்திரி 11 மணிக்கு நடந்தது.
என் பேர் மிலேனா. அடர்வாமாங்கிற ஸ்டேட் ஹாஸ்பிட்டலில் நான் தேட்டர் நர்ஸாக இருக்கேன். சான் பேட்ரோங்கிற ஒரு இடத்துல நடந்த கார் ஆக்சிடென்ட் மூலமாக ஒரு பேஷண்ட் நடுராத்திரி நமக்கு இந்த இடத்துல வரப்போகிறாங்கிற செய்தி எங்களுக்கு அப்போ தான் கிடச்சிது. அந்த பேஷண்ட் இருந்த நிலைமை ரொம்ப மோசமாக இருந்ததுன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அவங்க வந்த விதத்தை பார்க்கும்போது அவங்க உயிர் வாழ்றதுக்கான நம்பிக்கை கூட அவ்வளவா இல்லை.
ஆப்ரேஷன் செய்யக்கூடிய நேரத்தில் அவங்க சொல்லியிருந்தாங்க, முகத்தை வந்து தைச்சிருக்கிறோம், ஏன்னா முகம் ரெண்டாக பிளந்திருந்தது. இப்படி தான் இருந்தது. அவங்களுடைய முகம் இப்படி தான் தைச்சிருந்தாங்க. ஏன்னா மருத்துவர் சொன்ன வார்த்தை, 1% மட்டும்தான் இவங்களால் இருக்க முடியும். ஒருவேளை அதை அவங்களால சமாளிக்க முடியலன்னா அவங்களுடைய கதை முடிஞ்சுது.
எப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சதோ இப்படியே தான் நான் அவங்கள பார்த்தேன். அங்கே போனேன், ஐசியூக்குள்ளே உள்ளே போய் பார்க்கும்போது இது இவங்க தானா என்னால் ஞாபகப்படுத்தவே முடியல. அன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு கவலையாக இருந்தது. என்னை நர்ஸு வந்து கேட்கும்போது, உங்களுக்கு பசங்க இருக்காங்களா? நான் சொன்னப்போ எனக்கு பொண்ணு இருக்காங்க. என்னுடைய மனைவி தலை அசைச்சு வேதனையாக இருந்தாங்க. உங்களால் பேச முடியல. நான் நினச்சேன், என் மனைவி இறந்துட்டானா இனிமேல் நான் தான் என் பொண்ணுக்கு. ஒவ்வொரு முறை நான் போய் பார்க்கும்போது என்னுடைய மனைவியை ஐசியூவில் கோமா ஸ்டேஜில் இருந்தாங்க. மருத்துவர் சொல்கிற வார்த்தை, அவங்களால உயிர் பிழைக்கவே முடியாது. நான் பெற்றுக்கொண்ட மருத்துவ ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, இங்கே சொல்லப்பட்ட பிரகாரம் இந்த பேஷண்ட் ஒரு கார் விபத்தில் சிக்கிக்கொண்டார். ஆகஸ்ட் மாதம் 2021 மிகப்பெரிய படுகாயத்தில் இவர் முகத்தில் காயப்பட்டார். தற்செயலாய் அவருடைய முகத்தை தேய்த்திருக்கிறோம். அவர் பிழைக்க முடியாது. இந்த செய்தி தான் எனக்கு கிடைச்சது. எப்போ நான் என்னுடைய மனைவி அந்த சூழ்நிலையில பார்த்தேனோ, தேவன் என்கிட்ட பேசினார். பீடம் மட்டும்தான் இதை சரி செய்ய இயலும். அந்த வார்த்தை எனக்குள்ள பலமா கேட்டுச்சு. எப்போ விபத்து நடந்ததோ எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. ஆனால் என் பீடத்தின் மேலே நான் போனேன். நான் கீழ்ப்படிஞ்சேன். அந்த நேரம் தியாகம் கூட நான் இன்னும் ஆயத்தப்படுத்தலை. நான் அங்கே போனேன் முழு மனதோட உறுதியா. நான் அந்த நேரம் என்னுடைய மனைவியை மாற்ற விரும்பினேன். ஏன்னா எந்த அளவுக்கு நான் செலவுகள் செய்திருந்தாலும் இது அவங்கள குணப்படுத்தாது, 1% மட்டுமே தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் நம்பிக்கை விடலை. ஆண்டவருடைய பீடத்தின் மேலே நான் ஏறினேன். அப்போ நான் தேவன்கிட்ட பேசினேன், தேவன்கிட்ட சொன்னேன், நான் இன்னொரு கல்யாணம் பண்ண விரும்பலை ஆண்டவரே. இந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு திருமணம் ஆகி 27 வருஷம், 2 பசங்க இருந்தாங்க. எப்படி இந்த வாழ்க்கையை நான் விடுறது? நான் இன்னொரு திருமணம் செய்ய விரும்பலை. எனக்கு என்னுடைய மனைவி தான் வேணும்னு தீர்மானித்தேன். அந்த வாரம் நான் தியாகம் செஞ்சேன். அந்த நேரம் என்னுடைய மனைவி இன்னும் கோமால தான் இருந்தாங்க. என்னுடைய மனைவி இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசலை. அவங்களால வாயை திறந்து கூட எதுவும் சொல்ல முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க இருதயம் துடிக்க ஆரம்பிச்சது. என்னுடைய மனைவிக்கு 2 சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அப்போது நான் அவங்கள பார்க்கும்போது ஒரு பதட்டத்தோட ஒரு மாதிரியா இருந்தாங்க. அப்போ நான் வந்து கேட்டேன், என்ன நடக்குது? ஏதாவது நீ என்கிட்ட சொல்ல விரும்புறியா? அப்போ அவங்க சொன்னாங்க, நான் சொல்கிறத நீ கேட்க ரெடியாக இருக்கிறியா? நான் என்ன சொல்ல போகிறேன்ட்டு. பரவாயில்ல சொல்லு அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன்.
இதுதான் அந்த செய்தி.
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன் பாஸ்டர், உயிரோட. 18 நாளுக்கு அப்புறமா தான் நான் கண் விழிச்சேன். எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. நான் எங்க இருக்கேன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் மறு உத்தரவு கொடுத்த பிற்பாடு எனக்கு அந்த நேரத்துல சாப்பிடணும்னு மட்டும்தான் தோணுச்சு. நான் அதுக்காக ஏங்கிக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தேன். எனக்கு உணவு வேணும், தண்ணி வேணும். ஆனா என்னால சாப்பிட முடியாது. ஏன்னா எனக்கு ட்ரக்கியாஸ்டமிங்கிற சுவாச டியூபை எனக்காக செலுத்தியிருந்தாங்க. ஆனா நான் சாப்பிட விரும்பினேன். எனக்கு தண்ணி வேணும், எனக்கு சாப்பாடு வேணும். அந்த தருணத்துல இருந்து தான் எனக்கு மயக்கம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாச்சு. இன்டியூபேஷன்ல வச்ச என்னோட டியூபை எடுத்துட்டாங்க. வெறும் ட்ரக்கியாஸ்டமிங்கிற டியூபை மட்டும் எனக்குள்ள வச்சிருந்தாங்க. சிகிச்சை முறைகள் எனக்குள்ள பலன் அளிக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு எனக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு மேற்கொண்டு நான் செல்ல ஆரம்பிச்சேன். 3 வருஷ காலமா அவங்கள தொடர்பு கொள்ளக்கூடிய எந்த விதமான தகவலும் எங்க கிட்ட கிடையாது. அவங்கள பத்தி செய்திகள் எனக்கு தெரியும், நான் கேட்டிருக்கேன். ஆனா அவங்களுடைய தொடர்பு தகவல் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இப்போ நான் அவங்கள நேரடியாவே பார்த்தேன். இது ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. மேலும் அவங்க நல்லபடியா சாதாரணமா எல்லாரும் போல வாழ்றாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்க எப்படி மக்களை பாத்துக்கிறோமோ அந்த மாதிரி இன்னைக்கு அவங்க மக்களை பாத்துக்கிறவங்களா இருக்காங்க. எங்களால உறுதியா சொல்ல முடியும், இந்த பேஷண்ட் உண்மையாவே தேவனுடைய அதிசயத்தினால உயர்த்தப்பட்டவங்களா இருக்காங்க. இன்னைக்கு நான் இங்க இருக்கேன், என்னுடைய குடும்பத்தாரோட இருக்கேன், என் கணவரோடு இருக்கேன். இன்னைக்கு என்னுடைய உண்மையான மகிழ்ச்சி, சந்தோஷம் என்னன்னா ஆலயத்துக்குள்ளாக இருக்கிறது மட்டும்தான். எங்களால ஆண்டவராகிய இயேசு என்ன அவங்க வாழ்க்கையில செய்ய முடியுங்கிறத மக்களுக்கு சொல்ல முடியுது. அவங்க அதை நம்பினாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை முழுமையா அர்ப்பணிப்பாங்க. இன்னைக்கு நான் இருக்கிற விதத்தை பார்த்து அதை ஏத்துக்கணும்னா உண்மையாவே கடினமா இருக்குங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். ஆனா இப்ப நான் கண்ணாடிய பார்க்கும்போது நீ ரொம்ப அழகா இருக்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்காரு. அவர் தான் என்னை இந்த விதத்துல உணர வைக்கிறாரு. சில நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய கணவர் கேலி செஞ்சு சொன்னாரு, இங்க பாரு, உனக்கு இங்க ஒரு கண்ணு கிடையாது, ஆனா பரலோகத்துல உனக்கு 2 கண்களும் இருக்கும்னு சொன்னாரு. இது உண்மை. எனக்கு 1% உயிர் வாழதான் வாய்ப்பு இருந்தது. மேலும் என் குடும்பத்தார் இடத்துல சொல்லியிருந்தாங்க, இறுதி சடங்குல வைக்க திறந்த வழியா இருக்கிறதுக்காக என்னுடைய முகத்தை தைப்பாங்கன்னு. அந்த 1% வாய்ப்பை மட்டும்தான் நாங்க பீடத்து மேலாக வைத்தோம். மேலும் 100% விசுவாசத்தை நாங்க பீடத்து மேல வைத்தோம். இன்னைக்கு அது 1000% எங்களுக்கு பதில் அளிச்சுக்கிட்டு இருக்கு.
கவலைப்படுவதை நிறுத்துங்கள் என்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பதற்கு மிக்க நன்றி. கூட்டம் முடிந்த பிற்பாடும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மறந்து விடாதீர்கள். எங்களுடைய எண் 9384638738. நன்றி.
ஒருவரும் உங்களுக்கு வெளிச்சத்தின் நாளை கொடுக்காவிட்டாலும், உங்களுடைய சத்தத்தை கேட்பதே பாரமாக தோன்றினாலும், உங்களுக்கு தேவையான பலத்தையும் நம்பிக்கையும் பெறுவதற்கான ஒரே வழி ஜெபம். தயவு செய்து உங்களுடைய கண்களை மூடியிருங்கள். இது ஜெபத்தின் நேரமா இருக்கிறது.
என் ஆண்டவராகிய இயேசுவே, என் தேவாவியானவரே, நீர் நீதியின் தேவனாயிருக்கிறீர். உம்முடைய சிம்மாசனம் நீதியை அடிப்படையாய் கொண்டதா இருக்கிறது. ஆனால் எங்கள் தேவனே, எங்கள் வாழ்க்கையின் எத்தனை அநீதிகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த நேரம் இந்த நபர் யார் இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறாரோ, இவர் வாழ்க்கையை சோதிக்கும் போது இவர் இந்த இடத்தில் பதிலை விட அநியாயத்தை அதிகமாக இந்த இடத்தில் பார்க்கலாம். தன்னுடைய வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை விட பலவிதமான பிரச்சனைகள் கடந்து செல்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த அவமானத்தை, இந்த வலியை, இந்த வேதனையை இவர் வாழ்க்கையிலிருந்து நீக்கி போடுவீராக என் தேவன். இவருக்கான வழி நடத்துதலை தாரும். இவருடைய வாழ்க்கைக்காக உம்முடைய வல்லமையானது இந்த காண்பியும். எங்கள் இயேசுவே, எங்கள் தேவாவியானவரே, நீர் மாறாத அதி அற்புதமான தேவனாயிருக்கிறீர். அவமானத்தை, வேதனையை, வலியை, கடினத்தை, இத்தோல்வியை நீர் ஒரு வாழ்க்கையிலிருந்து நீக்கி இவருக்கான போக்கினை ஆசீர்வாதமாய் மாற்ற, அநீதி நீதியாய் மாற்ற தயாரா இருக்கிறீர். எனவே தேவனை, யாரெல்லாம் இந்த அநீதியை கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ, இந்த அநீதியை சகித்துக் கொள்ள இனியும் இவர்கள் இந்த இடத்தில் தேவனை விரும்பாதவராய் நீர் பார்ப்பீரானால், இவர்கள் உன்னுடைய வழிகளில் விசுவாசத்தில் நீதியை பெற விரும்பினால் இவருக்கு உதவி செய்யும். தன்னுடைய வழியிலே நீர் இவருக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் என்னதென்று புரிந்து கொள்ள, அந்த திட்டத்தின் மூலம் உம்முடைய பலனை, பதிலை இந்த இடத்தில் பெற்றுக்கொள்ள. என் தேவனை, ஆண்டவராக இயேசுவை, விசுவாசத்தில் யாரெல்லாம் இந்த நேரம் எங்களோடு இணைந்திருக்கிறாரோ, இந்த நபர் ஒவ்வொருவருக்கும் பலனை கொடுக்க, தற்கொலை எண்ணங்களிலிருந்து தெளிந்த சிந்தனையை கொடுக்க, பயம், பதட்டம், குழப்பம் அல்லது எந்த சூழ்நிலையினால் இவர் இந்த இடத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறாரோ, எல்லா அநீதியை நீதியாய் இந்த இடத்துல மாற்ற இவருக்கு வழி உண்டு என்பதை புரிய வையும் தேவன். இந்த ஞானத்தை இவர்களுக்காய் தர கேட்கிறேன். இவருடைய கரங்களில் வைத்திருக்கிற தண்ணீர் இந்த தேவன் இவருடைய விசுவாசத்தோடு இந்த இடத்தில் கேட்கிற காரியத்தின் எல்லா பதிலையும் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் ஆசீர்வாதத்தை இவருக்காக கேட்கிறேன். தேவனானவராக இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஆசீர்வதிப்பீராக. ஆமென். தேவன் உங்களோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை உங்களோடு கூட இருக்கிறது. தேவன் சத்தத்துக்கு செவி கொடுங்க. விசுவாசத்திலே எங்களோடு தொடர்ந்து முன்னுக்கு செல்லுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.